மன அழுத்தம், இரத்த அழுத்தம், முதுகுவலி, கால்வலி, கழுத்து வலி, மூட்டு வலி என உடலின் எந்த பகுதியில் வலி இருந்தாலும் பாத அழுத்த சிகிச்சையின் மூலம் கட்டுக்குள் கொண்டு வர முடியும். நம் பாதம் பல நரம்புகள் சந்திக்கும் இடம். ஒவ்வொரு நரம்பும் ஒவ்வொரு உறுப்புடன் சம்பந்தப்பட்டிருக்கும். அந்தந்த நரம்புகளுக்கு அழுத்தம் கொடுத்து இரத்த ஓட்டத்தை சீர்படுத்தி மன அழுத்தம், இரத்த அழுத்தம் மற்றும் வலிகளை கட்டுக்குள் கொண்டு வர முடியும். சிகிச்சையில் முதலில் பாதங்கள் இளஞ்சூடான நீர் விட்டு கழுவப்படும். ஒவ்வொரு காலாகத்தான் சிகிச்சை தர முடியும். எனவே ஒரு காலில் சிகிச்சை தரும் போது சருமம் வறண்டு போகாமல் இருக்க மறுகாலில் துணி கொண்டு இறுக்கமாக கட்டிவிடுவார்கள். அழுத்தம் கொடுக்கும் போது பாதம் மென்மையாக இருப்பதற்காக பிரத்யேக கிரீமை தடவி பாதங்களில் இருக்கும் நரம்புகளுக்கு கைவிரல்கள் மூலம் அழுத்தம் கொடுக்கப்படும். ஒவ்வொரு பாத நரம்புக்கும் கைவிரல்களை ஒவ்வொரு விதமாக மடக்கி அழுத்தம் தரப்படும். நரம்புகளுக்கு தொடர்ந்து அழுத்தம் தருவதால் எல்லா உறுப்புகளுக்கும் இரத்த ஓட்டம் சீராக பாய்ந்து உறுப்புகள் முழு திறனுடன் இயங்க உதவும். சிகிச்சையின் போதே நம் உடலில் இரத்த ஓட்டம் சீராக பாய்வதையும் மனம் லேசாவதையும் உணரலாம். கால்களில் இருக்கும் நரம்புகளில் அதிக அழுத்தம் கொடுக்கும் போது அது கால்கள் வழியாக அதனுடன் இணைந்திருக்கும் உறுப்புகளுக்கு இரத்த ஓட்டத்தை அதிகம் பாய்ச்சி அந்த உறுப்பை பரவசமடைய வைக்கும். சிகிச்சையின் போது சுரக்கும் எண்டோர்பின்ஸ் என்னும் வேதிப்பொருள் மன அழுத்தத்தையும் உடல் வலியையும் குறைக்கும். ஒரே இடத்தில் அதிக நேரம் உட்கார்ந்து வேலை செய்பவர்கள் அனைவரும் இந்த சிகிச்சையை அவசியம் எடுத்துக்கொள்வது நல்லது. 30 நிமிடங்கள் முதல் 90 நிமிடங்கள் வரை சிகிச்சை அளிக்கப்படும். இந்த சிகிச்சையை சிலர் எடுக்கக்கூடாது. காய்ச்சல், இரத்தப்போக்கு, இரத்த கட்டிகளால் பிரச்சனை உள்ளவர்கள், குழந்தை கருவாகி 3 மாதங்கள் முடிவடையாதவர்கள் இந்த சிகிச்சையை மேற்கொள்ளக்கூடாது. வேறு ஏதாவது வியாதி, உடல் உபாதைகள் இருந்தால் முன்னரே தெரிவித்துவிட வேண்டும். சிகிச்சைக்கு 2 மணி நேரத்திற்கு முன்பு உணவு அருந்திவிட வேண்டும். அக்குபிரஷர் போன்ற இந்த சிகிச்சை முறை சீனாவில் தான் முதல் முதலில் அறிமுகப்படுத்தப்பட்டது. சிகிச்சையில் எந்த கருவிகளோ மருந்து மாத்திரைகளோ பயன்படுத்துவது இல்லை. வெறும் கைகளை கொண்டே சிகிச்சை தரப்படும். சிங்கப்பூரில் இந்த சிகிச்சை முறை மிகவும் பிரபலம். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.